அருள்வாணி கலைவாணி அருள்வாணி கலைவாணி.
அன்னை பராசக்தி என்னை நீ ஆதரி, அன்னை பராசக்தி என்னை நீ ஆதரி, அருள்வாய் நீ கலைவாணியே.
அன்னை பராசக்தி என்னடி ஆதர் அருள்வாணி கலைவாணி.
அனுதினம் உன்னை பாட அருள் புரிவாய் தாயே, தாயே.
அனுதினம் உன்னை பாடி அருள் புரிவாய் தாயே தாயே தாயே.
அனுதினம் உன்னை பாட அருள் புரிவாய் தாயே. அன்னை பராசக்தி என்னை நீ ஆதரி, அன்னை பராசக்தி என்னை நீ ஆதரி, அருள்வாய் நீ கலைவாணியே.
அன்னை பராசக்தி என்னடி ஆதரி அருள்வாய் கலைவாணி.
செவ்வந்தி மலரெடுத்து அம்மா அம்மா
சப்பாத்தி மலரெடுத்து அம்மா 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 ஆ ஆ.
செவ்வந்தி மலரெடுத்து சிங்கார சரம் தடுத்து உந்தனை வணங்கி நின்று உன்னை பணிந்தேன் தாயே, உந்தனை வணங்கி நின்று உன்னை பணிந்தேன் தாயே, அருள்வாய் நீ கலைவாணியே.
சப்பாத்தி மலரெடுத்து சிங்கார தர தொடுத்து புத்தடை வணங்கி நின்று உடைப்படித்தே தாய் அருள்வாய் கலைவாணி.
வெள்ளை தாமரையில் வீட்டிருப்பாய் தாயே, வெள்ளை தாமரையில் வீட்டிருப்பாய் தாயே, விரவில் இறங்கி வந்து அருள் கொடுப்பாய் நீயே, விரவில் இறங்கி வந்து அருள் கொடுப்பாய் நீயே, அருள்வாய் நீ கலைவாணியே.
வெள்ளை தாமரையில் அமர்ந்திருப்பாய் தாய், இரவே இறங்கி வந்து அருள் கொடுப்பாய் தாய், அருள்வாய் நீ கலைவாணி.
அனுதினமுனை பாட அருள் புரிவாய் தாயே, அனுதினமுனை பாட அருள் புரிவாய் தாயே, அன்னை பராசக்தி என்னை நீ ஆதரி, அன்னை பராசக்தி என்னை நீ ஆதரி, அருள்வாய் நீ கலைவாணியே. கலைவாணியே. பேரன்பு மிக்க பெரியார்களே, பெருமதிப்பிற்குரிய தாய்மார்களே, இந்த ஊரை சேர்ந்த நாட்டமைவர்களே, இளைஞர் அப்பன் வரத்தார்களே, கோவில் பூசாரி அவர்களே, இந்த ராமாயணம் என்னும் தெய்வீக நாடகத்தை காண வந்திருக்கும் அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் மிதிலையை ஆண்டு வரக்கூடிய ஜனக மகாராஜனுக்கு மகளாக பிறந்து அயோத்திபுரியை ஆண்டு வரக்கூடிய ரகுராம சந்திரமூர்த்தியை மாலையிட்டு எல்லா செல்வாக்கையும் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வரக்கூடிய சீதாதேவியின் பணிவான வணக்கம், வணக்கம், வணக்கம். தந்தேன் வந்தனமே, இங்கு தங்கியிருக்கின்ற தத்தனை அவர்க்கும் தந்தேன் வந்தனமே,
தந்தேன் வந்தனமே. இங்கு தகையிருக்கின்ற தட்டடையாவர்க்கும், தகையிருக்கின்ற தட்டடையாவர்க்கும் தந்தை வந்தனமே.
தந்தை வந்தனமே, இங்கு தங்கியிருக்கின்ற தத்தனை அவர்க்கும் தந்தை வந்தனமே.
இங்கு தகையிருக்கின்ற தட்டடையாவர்க்கும் தந்தை வந்தனமே.
சந்தனமா முனி சாமி அவர்க்கும்,
தந்தனமா ஓடி சாமி வீடாதத்தி,
சந்தனமா முனி சாமி அவர்க்கும்,
தந்தனமா வளசாமி வீடாதத்தி,
மாபெரு சபையிற்கும் மாபெரியர்களுக்கும், மாபெரு சபையில் இருக்கும் மாபெரியர்களுக்கும் தந்தை வந்தனமே. இங்கு தங்கி இருக்கின்ற
தகையிருக்கின்ற தட்டடையாவர்க்கும் தந்தை
கூடியிருக்கின்ற குணமுள்ள பெரியோர்க்கும்,
கூடியிருக்கிற குணமுள்ள பெரியோர்க்கும்,
கூடியிருக்கின்ற குணமுள்ள பெரியோர்க்கும்,
கூடியிருக்கிற குணமுள்ள பெரியோர்க்கும்,
இருக்கிற சாமிகள் யாவர்க்கும் தந்தல் வந்தனமே. இங்கு தங்கி இருக்கின்ற தச்சானை யாவர்க்கும் தந்தல் வந்தனமே. ஏது காரணம் என்று தெரியவில்லை. அந்த பிரமர் அரண்மனையில் இருக்கும்போது தலையாரிமார்களை விட்டு என்னுடைய இளைய லட்சுமண பெருமாள் அதை சீக்கிரமாக வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்திருக்கிறார். அன்னவர் வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஹலோ. செப்படுத்தி தளர்த்திரட்டும் லட்மணாதானே, செப்படுத்தி தளர்த்திரட்டும் லட்மணாதாய் எங்கள் தேவி சீதா பாதபாதி மலர்களை தூவி.
செம்படித்து சலந்திரட்டி எசனார்தானும் எனது தேவி சீதா பாதங்களில் மலர்களை தூவி.
செப்படுத்தி தளர்த்திரட்டும் லட்மணா தாயே எங்கள் தேவி சீதா பாதபாதி மலர்களை தூவி.
இந்த மல்லிகை மலரடித்து எசனார்தானும் எனது மாதா சீதா பாதங்களில்.
நாதா மல்லிகை மலரடித்து லட்மணா தாயே எங்கள் மாதா சீதா பாதபாதி மலைகளை தூவி.
நான் தான் செவ்வரளி மலரடித்து எசனார்தானும் எனது தேவி சீதா பாதங்களில் மலர்களை தூவி.
நாதா செப்பரளி மலரடித்து லட்மணா தாய் எங்கள் தேவி சீதா பாதபாதி மலைகளை தூவி.
நான் தான் மலரடித்து எசனார்தான் எனது அன்னி சீதா பாதங்களில் மலர்களை தூவி.
நாதா அள்ளியை மலரடித்து லட்மணா தாயே அள்ளி சீதா பாதபாதி மலைகளை தூவி.
அங்க செம்படித்து ஜலந்திரட்டி எசனாதான் எனது தேவி சீதா பாதங்களில் மலர்களை தூவி.
செப்படித்து தந்திரட்டி லட்மணாதான் எங்கள் தேவி சீதா பாதபாதி மலைகளை தூவி.
தாயே, தாங்களுடைய பொன்னான பாதங்களுக்கு மலர்களை தூவி இளைய பெருமாள் கோடான கோடி நமஸ்காரம் செய்கின்றேன் அம்மா.
நலமோடு வாழ்ந்திருப்பீர்கள் அஸ்மனா, இருந்திருப்பீர்கள்.
ஆகட்டும் தாயே, அப்படியே ஆகட்டும் அம்மா.
லக்ஷ்மணா, அந்த புறம் அரண்மனையில் இருக்கும்போது அரண்மனை தலையாரிமார்களை விட்டு அதை சீக்கிரமாக வர வேண்டும் என்று அழைத்தீர்கள் அல்லவா? ஏது காரணம் தம்பி, ஏது காரணம்?
அந்த புறமாக தாங்கள் அரண்மனை இருக்கிற பொழுது அரண்மனைக்கின்ற தலையார் மதி விட்டு அழைத்த போகிறோம். இதை தெரிவிக்கின்ற தாயே.
ஆகட்டும் லட்சுமணா.
என்னுடைய தாயே சீதாம் ஏகாந்த வேலைதன்னில் அம்மா என்னுடைய தாயே சீதாம் ஏகாந்த வேலைதன்னில் பின்னமே வனமே காண.